வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் நடைபெற்ற பாஜக பொதுக்குழு கூட்டம், மத்திய அமைச்சர் பங்கேற்பு. பசியில்லா புதுச்சேரியை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் 30 தொகுதிகளிலும் இலவச உணவு வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்படும். தொழிலதிபர் சார்லஸ் மார்ட்டின் பேட்டி. கிழக்கு கடற்கரை சாலை நவீன மீன் அங்காடி அருகே உள்ள தனியார் மீன் கடையை அகற்ற வேண்டும். மீனவ பெண்கள் முற்றுகை போராட்டம். இனி விரிவான நிகழ்வுகள். புதுச்சேரியில் நடைபெற்ற பாஜக பொதுக்குழு கூட்டத்தில் மத்திய தொழில்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பங்கேற்றார். புதுச்சேரி பாஜக பொதுக்குழு கூட்டம் பழைய துறைமுக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மத்திய தொழில்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வெல் ஆகியோர் பங்கேற்றனர். கட்சியின் மாநில பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, அமைச்சர் ஜான்குமார் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து பொதுக்குழு தீர்மானங்களை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வாசித்தார். பிரதமரின் தாயாரை இழிவாக பேசி ஒட்டுமொத்த நாட்டில் உள்ள பெண்களையும் தவறாக பேசிய ராகுலை பொதுக்குழு சார்பில் வன்மையாக கண்டிப்பதாகவும், வாக்கு திருட்டு நடைபெற்றதாக தேர்தல் ஆணையத்தை குற்றம் சாட்டி தேர்தல் துறையில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களையும் பிரதமர் மீது பொய்க் குற்றம் சாட்டியதை பாஜக பொதுக்குழு வன்மையாக கண்டிப்பதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் புதுச்சேரியில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாயில் இருந்து 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கியதற்கு பாராட்டு தெரிவித்த பொதுக்குழு, ரேஷன் கடைகளை திறந்து வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு இலவச அரிசி வழங்குவதற்கும் பாராட்டு தெரிவித்தது. பசியில்லா புதுச்சேரியை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் 30 தொகுதிகளிலும் இலவச உணவு வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தெரிவித்துள்ளார். பிரபல தொழில் அதிபரான ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் புதுச்சேரி அரசியலில் கவனம் செலுத்தி புதுச்சேரி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் பசியில்லா புதுச்சேரியை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தை உருவாக்கி முதல் முறையாக காமராஜர் நகர் தொகுதியில் தொடங்கப்பட்டு தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் மதிய உணவு சாப்பிட்டு பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் வகையில் இரண்டாவது தொகுதியாக முதலியார்பேட்டை தொகுதி இலவச உணவு வழங்கும் திட்டம் இன்று தொடங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பொதுமக்களுக்கு உணவு பரிமாறி திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது என்றும் 30 தொகுதிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் காற்றின் மூலம் குடிநீர் உற்பத்தி செய்யும் திட்டத்தையும் புதுச்சேரியில் செயல்படுத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
முடிஞ்சது. அப்போ அடுத்தது நம்ம இங்கே முதலியார்பேட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது போக மற்ற தொகுதிகளும் இப்போ எல்லாம் ஒன்று ஒன்று ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். இடம்லாம் பார்த்துட்ருக்கோம். மண்டபம் மாதிரி ஏதாவது எங்கெல்லாம் செட் ஆகுதோ அங்கெல்லாம் ஒரு இடத்துல தொடங்கி வச்சுட்ருக்கோம்.
எத்தனை தொகுதி போட போகிறீங்க?
இல்லை, மொத்தமாக எல்லா தொகுதியும் பண்ணுறது தான் எங்கள் பிளானு. இப்போ ஒன்று ஒன்றா எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண முடியும் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு ஒரு தொகுதியாக.
சார், இப்போ பாண்டிச்சேரியில் 30 தொகுதி இருக்குது. 30 தொகுதிக்கு இந்த சாப்பாடு போடுறதுல வந்து எதை நோக்கி நம்ம அந்த கவனம் செலுத்துறோம் சார்?
இல்லைங்க, மெயினாக பசிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் மக்கள் வந்து போதும்னு சொல்கிறாங்க. சாப்பாடு மட்டும்தான் ஒரு சாப்பாடு பட்னியில் மக்கள் எப்பவுமே கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு நோக்கம் தான். நாங்கள் ட்ரஸ்ட் விஷயமா நாங்கள் ட்ரஸ்ட்டில் நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இது ஒரு விஷயமா இது ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து நாங்கள் பொதுமக்கள் வந்து பசியில் இருக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு அவங்களுக்கு ஒரு 3 வேளை சாப்பாடு கிடச்சிருச்சுன்னா அவங்க வந்து நாங்கள் காமராஜர் நகரில் நான் கேள்விப்பட்டது எப்படின்னா, அவங்க காலையில் சாப்பிடாம மதியானம் வந்து சாப்பிட்டு அவங்க நைட்டுக்கும் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இது அவங்களால அவங்களுக்கு ஒரு இந்த மூலிமா அவங்களுக்கு சில பொருளாதாரமாகவும் அவங்களுக்கு சில சேவிங்ஸ் இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் இது ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து எல்லா மக்களும் சாப்பாடு தேவைப்படுற மக்களுக்கு இதை கொடுக்கணுங்கிறது எங்களோட நோக்கம்.
இப்போ உங்கள் அறக்கட்டளை மூலியமாக சாப்பாடெல்லாம் வேற என்ன நலத்திட்டங்களை செய்ய இருக்கீங்க?
இப்போ ஒன்று இப்போ மெயின் தண்ணி பிரச்சனை இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. இப்போ அதுக்காக வந்து நாங்கள் இப்போ பியூரிஃபையர்லாம் ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு பியூரிஃபையர் வைக்கிற மாதிரி பேசி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்று வந்து தண்ணி வாட்டரு, கிரவுண்ட் வாட்டரு ஃபில்டர் பண்ணி வர மாதிரியும், இன்னொன்று வந்து ஏர்லேருந்து காற்றுலேருந்து நீரை வந்து நம்ம எடுத்து பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அதுக்கும் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி பியூரிஃபையர் மாதிரி அதை காற்றுலேருந்து மாய்ஸ்சர் எடுத்து அதுலேருந்து ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் கொடுப்போம். குடிநீர் மெயினாக குடிநீர் பிரச்சனையை தீர்க்கறதுக்காக இந்த வேலையை செய்யலான்ட்டு இருக்கோம்.
திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் சாலைகளை மேம்படுத்தும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் 46,20,000 ரூபாய் செலவில் ரெட்டியார் நகரில் உள்ள உட்புற சாலைகளை மேம்படுத்துதல் மற்றும் பிள்ளையார் கோவில் வீதியில் சாலை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர்கள் தனசேகர், பழனிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் உரியடி திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி உற்சவ திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று முன்தினம் இரவு திருமஞ்சனமும் அவதார உற்சவம் ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நேற்று காலை 8 மணி அளவில் வெண்ணெய் தாழி கிருஷ்ணர் திருவீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மாலை உரியடி உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது.
மேலும் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்தினை முன்னிட்டு தினந்தோறும் காலை திருமஞ்சனமும் இரவு 7 மணி அளவில் சுவாமி புறப்பாடும் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் உற்சவதாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். மூளைச்சாவு அடைந்த விழுப்புரத்தை சேர்ந்த ராமு அவர்களின் குடும்பத்தினர் அவரது உறுப்புகளை உறுப்பு தானம் வழங்கினர். விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ராமு, வயது 55. இவர் லாரி டிரைவர். இவருக்கு மனைவி மற்றும் 2 மகன்கள் உள்ளனர். விழுப்புரம் அருகே சமீபத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் ராமு அவர்களுக்கு தலையில் கடுமையான காயம் ஏற்பட்டு முதலில் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் பல்வேறு சிகிச்சைகள் அளித்த போதிலும் ராமு அவர்களுக்கு மூளை இறப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மருத்துவர்கள் அவரின் குடும்பத்தினரிடம் உறுப்பு தானம் குறித்து பேசிய போது குடும்பத்தினர் உயர்ந்த மனப்பான்மையுடன் உறுப்பு தானத்திற்கு சம்மதம் தெரிவித்தனர். இதன்படி அவரது 2 சிறுநீரகங்களும் புதுச்சேரி ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் 62 வயது ஆண் மற்றும் 53 வயது பெண் நோயாளிகளுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையின் மூலமாக வெற்றிகரமாக பொருத்தப்பட்டது. அவரது கல்லீரல் புதுச்சேரி MGMCRI மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டது. ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் முருகேசன் அவர்கள் ஊடகங்களின் மூலமாக பொதுமக்கள் அனைவரிடமும் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் ஒரு உயிரை இழந்த பிறகும் பலருக்கு புதிய உயிர் அளிக்கக்கூடிய உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்குமாறும் வலியுறுத்தினார்.
இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்டினுடைய செய்தி என்னன்னு சொன்னா, இன்னும் ஒரு தடவை நம்ம இந்த கெடாவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது பிரெயின் டெட். நேற்று நைட்டு அவருடைய ரெண்டு கிட்னியுமே வந்து நமக்கு டிரான்ஸ்பிளான்ட் இங்கே பண்ணியிருக்கிறோம். அவர் வந்து ஒரு பேர்
டோனர் பேர் ராமு.
ராமு.
வயசு 55.
55 வயசு. அவர் ஒரு 3 டேஸ் முன்னாடி ஆக்சிடெண்ட் ஆகி முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மெடிக்கல் காலேஜ் போயிருக்காரு. அங்கேருந்து ஹையர் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி வந்தார். இங்கே வந்திருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது பார்த்தோம்னா அவர் பிரெயின் டெட்டாக இருந்தார்.
டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண்தான இருவார விழாவையொட்டி விழிப்புணர்வு பேரணி மற்றும் மனித சங்கிலி நடைபெற்றது. புதுச்சேரி ராஜீவ்காந்தி சிலை அருகே அமைந்துள்ள டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண்தான இருவார விழாவையொட்டி விழிப்புணர்வு பேரணி மற்றும் மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. அகர்வால் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் ஜெயலலிதா, Rotary Club of Pondicherry East president Parveen Begum, செயலாளர் விஷாலாட்சி, பொருளாளர் சுஜாதா, வழக்கறிஞர் தயாவதி, IMA secretary doctor Srinivasan மற்றும் மருத்துவர்கள் கொடியசைத்து இந்த பேரணியை தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியில் செயின்ட் AMS பள்ளி, ராமகிருஷ்ணா பள்ளி, பாரதிதாசன் கல்லூரி மற்றும் Vinayaka Mission School of Allied Health Science ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், மருத்துவ ஊழியர்கள், செவிலியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். அகர்வால் மருத்துவமனையில் இருந்து தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி இந்திரா காந்தி சிலை மற்றும் ராஜீவ்காந்தி குழந்தைகள் மற்றும் மகளிர் மருத்துவமனை வழியாக வந்து அகர்வால் மருத்துவமனையில் நிறைவு பெற்றது. புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை நவீன மீன் அங்காடி அருகே உள்ள தனியார் மீன் கடையை அகற்ற வலியுறுத்தி மீனவ பெண்கள் திடீரென முற்றுகை போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் புதுச்சேரி நகராட்சி நவீன மீன் அங்காடி உள்ளது. இதன் அருகே தனியாருக்கு சொந்தமான மீன் கடை இயங்கி வருகிறது. இந்த கடையால் சாலை ஓரம் மீன் விற்பனை செய்யும் பெண்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் உடனடியாக அந்த மீன் கடையை அகற்ற வேண்டும் என மீனவ பெண்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி முதலமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டு வந்தனர். ஆனால் இதுவரை அந்த மீன் கடை அகற்றப்படவில்லை. இந்நிலையில் இன்று சாலை ஓரம் மீன் விற்பனை செய்யும் பெண்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் மீன் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் தனியார் மீன் கடையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து மீனவ பெண்கள் கூறுகையில், ஆட்சியாளர்களின் செல்வாக்கால் தனியார் ஒருவர் மீன் கடை நடத்தி வருகிறார் என்றும், இதனால் சாலை ஓரம் மீன் விற்பனை செய்யும் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்றும், எனவே உடனடியாக தனியார் மீன் கடையை அகற்ற வேண்டும் என்றும், இல்லையென்றால் அகற்றும் வரை போராட்டம் தொடரும் என்றும் தெரிவித்தனர். புதுச்சேரி மகிளா காங்கிரசின் உதய நாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்திய வரலாற்றில் சுதந்திர போராட்டத்தோடும் விடுதலையோடும் இணைந்து இருக்கும் பாரம்பரிய பேரியக்கம் காங்கிரஸ் கட்சியாகும். அதில் உயிர் நீத்த தியாக செம்மல்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. இதில் மகளிரின் பங்கு பெருமை மிக்கது. அந்த வகையில் 1984ஆம் ஆண்டு பெண்களுக்கென்று அன்னை இந்திரா காந்தியால் மகளிர் காங்கிரஸ் உதயமாகியது. அந்த நாளை புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் வெகு விமர்சையாக கொண்டாடியது. இதனை முன்னிட்டு கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி சிலை வரை பாத யாத்திரை நடைபெற்றது. தொடர்ந்து தேங்காய் திட்டில் அமைந்துள்ள ரங்கநாயகி மஹாலில் உதயநாள் விழா துவங்கியது. துவக்கமாக மகளிர் காங்கிரஸ் தலைவி ரஹமத் நிசா வரவேற்று தலைமையுரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
எங்களுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் பத்திரிகை சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதுடன் அனைத்து மகளிர்களுக்கும் பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா எங்களுடைய அகில இந்திய மகளிர் காங்கிரசின் உதய தின 41வது உதய தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 41வதுடைய உறுதி நாங்க என்ன எடுத்திருக்கோம், மகளிர் தினத்துடைய உறுதி என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து உறுதிமொழி வந்து நாங்க இந்த இன்னைக்கு எடுத்திருக்கோம். மகளிர் காங்கிரஸ் சார்பா உறுதிமொழி எடுத்திருக்கோம். சாதி, இன, பிராந்திய, மத, மொழிகள் முதலான வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு இந்திய மக்கள் அனைவரும் ஒருவரே என்ற ஒருமித்த உணர்வுக்கு உழைப்பதற்கான புனிதமான உறுதிப்பாட்டை நான் எடுத்துக்கொள்கின்றேன் என்றும், மேலும் நமக்குள்ள எங்களுக்குள்ளார தனியாகவோ அல்லது குழுவாகவோ ஏற்படும் பிணக்குகளை, வன்முறைகளை கை கொள்ளாமல் அரசியல் சாசன வழிமுறைகளின்படி தீர்த்து கொள்வேன் என்றும், வருங்காலத்துல காங்கிரஸ் கட்சியோட 2026, 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தல்ல நாங்க கண்டிப்பா பெண்கள் எல்லாம் மிக அதிக அளவுல உழைச்சி நாங்க வந்து எங்களுடைய உழைப்பின் மூலமா நாங்க விஸ்வரூப வெற்றியை வந்து நாங்க கொடுப்போம் என்றும், பெண்களுக்கு பாதுகாப்பிற்கும் சுதந்திரத்திற்கும் அங்கீகாரத்திற்கும் மகளிர் காங்கிரஸ் உறுப்பினர்களான நாங்க ஒவ்வொருத்தவர்களும் எக்காலத்திலுமே நாங்க வந்து பாதுகாப்புக்கு துணை நிற்போம் என்றும் உறுதி எடுத்திருக்கோம். காலையில கொடி ஏற்றிருக்கிறோம். 9:30 மணிக்கு எங்களுடைய கட்சி அலுவலகம் வைசாலி வீதியில் உள்ள கட்சி அலுவலகத்துல உறுதிமொழி எடுத்தோம்.
அரியூர் அருள்மிகு தாமரை அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய திருப்பணிக்காக 16,77,000 ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட அரியூரில் அமைந்துள்ள அருள்மிகு தாமரை அங்காள பரமேஸ்வரி ஆலய திருப்பணிக்காக 16,77,321 ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று வழங்கினார். நிகழ்ச்சியின் போது வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், துணை மாவட்ட ஆட்சியர் குமரன், கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கோயில் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி ஜெனிஃபர் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் பியூட்டி அகாடமி சார்பில் 19வது பேட்சின் சர்டிபிகேஷன் டே நட்சத்திர விடுதியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி ஜெனிஃபர் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் பியூட்டி அகாடமி சார்பில் கடந்த 6 வருடங்களாக makeup, beautician, nail art, hair style போன்ற பல்வேறு அழகு கலைகளை பெண்களுக்கு கற்றுக் கொடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறது. மேலும் வெளிநாடுகளில் இருந்து பல பெண்கள் ஜெனிஃபர் பியூட்டி அகாடமியில் பயின்று வருகிறார்கள். அதே போன்று இங்கு படித்தவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் பல ஏழை பெண்களுக்கு இலவசமாக கல்வியையும் ஜெனிஃபர் பியூட்டி அகாடமி வழங்கி வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி ஜெனிஃபர் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் பியூட்டி அகாடமியின் 19வது பேட்ச் மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதனையொட்டி மேக்கப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் கலந்து கொண்ட பெண்கள் விதவிதமாக மேக்கப் செய்து கொண்டனர். அவர்களுக்கு சான்றிதழ்களும் விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இது குறித்து ஜெனிஃபர் கூறுகையில், தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற வகையில் உலக சாதனை நிகழ்வு அடுத்த மாதம் நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார். திருபுவனை தொகுதி விநாயகம்பட்டில் 60 லட்சம் ரூபாய் செலவில் சமுதாய நலக்கூடத்தை மேம்படுத்தும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நிதியின் மூலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டுப்பேட்டில் 60 லட்சம் ரூபாய் செலவில் சமுதாய நலக்கூடத்தை மேம்படுத்துதல், முதல் தளம் மற்றும் சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர்கள் தனசேகர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.